அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவு பாகம் நாலு. அதாவது இது வரைக்கும் நம்ம ராசிகளுடைய தன்மை, அடிப்படை ஜோதிடம் அப்படின்றதுல ராசிகள் என்னென்ன, அதனுடைய பாகை அளவு, ஆண் பெண் ராசிகள், ராசிகளுடைய தன்மை, பஞ்சபூதத்தின் அடிப்படையில் ராசிகள் எப்படி இருக்குது, த மாதங்கள், தமிழ் மாதங்களில் என்னென்ன ராசிகள் எந்தெந்த மாதம் அப்படின்ற வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போ போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ராசிகளுக்கான கிரகங்கள். ஒவ்வொரு ராசிகளும் ஒரு பர்டிகுலர் கிரகம் வந்து ஆளுமையில் இருக்கும், சரிங்களா? அதன் அடிப்படையில் எந்த ராசி எந்த கிரகத்துக்கு சொந்தமானது அப்படின்றது தான். அதை வந்து ஒ ஜாதக ரீதியாக நம்ம பலாபலன் சொல்லும் பொழுது ஜோதிடர்கள் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இது வந்து சுக்கிரனோட வீடு, இது புதனோட வீடு, புதன் வீட்டு சொந்தமான வீட்டு அதிபதி வந்து அவங்க இது அப்படின்ற மாதிரியெல்லாம் ஜோதிட வார்த்தைகள் வந்து அவங்க சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது என்னன்னு நமக்கு தெரியாது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கிரகத்தோட, அதாவது கோள்களுடைய ஆதிக்கம் இருக்கும். அந்த கோள்களுக்கான சொந்த வீடு அப்படின்ற மாதிரி நாம் அதை எடுத்துக்குவோம், சரிங்களா? அது என்ன அப்படிங்கிறதும் பார்க்க போகிறோம். அடுத்து ராசிகளுடைய உடல் பாகங்கள், நம்மளுடைய உடல் பாகங்களை வச்சு எந்த இடத்துல அந்த ராசிக்கான இது வந்து வேலை செய்யும், இது எதுக்காக பயன்படும் அப்படின்னா ஜாதக பலாபலன் சொல்லும் பொழுது நம்ம எந்த ராசி, எந்த ராசிக்குரிய திசை, அதாவது நம்மளுடைய எந்த திசை நடந்துட்டு இருக்குது ஜோதிடத்தில், ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் ஒரு திசை நடந்துட்டு இருக்கும் இல்லையா? அது வந்து அந்த ஜோ அந்த திசையை வச்சு அதன் எந்த உறுப்பு, சப்போஸ் உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த உடல் பற்றின பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்கிறதுக்கு இது பயன்படும், சரிங்களா? அடுத்து ராசிகளுக்கு திசைகள் இருக்குது. இந்த திசைகள் வந்து ரொம்ப பயன்படும். முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம் பார்க்குற போதே கிராமத்துலலாம் இன்னமுமே அந்த வழக்கம் இருக்குது. ஜோதிடம் பார்க்கும்போது எந்த திசையிலேருந்து மணப்பெண் வருவாங்க, மாப்பிள்ளை அமையும் அப்படின்றத பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு. பெரும்பாலும் இதெல்லாம் வந்து முன்னாடி க நாட்களில் தான் நமக்கு பயன்படும், அந்த காலங்களில் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா மேக்ஸிமம் ஆஃப் ஃபேமிலிஸ் வந்து நமக்கு வந்து ஒரே இடத்துல இரு, அதாவது பூர்வீக இடத்துல அப்படிங்கிறது இருக்கிறது கிடையாது. பெரும்பாலான குடும்பங்கள் வந்து வெளியில் இருக்காங்க, செட்டில்டு ஆகிடுறாங்க. அப்போது நிரந்தரமாக அங்கே அவங்க இருக்கிறது இல்லை. பட் வந்து அந்த தி திசையை வந்து இதுக்காகவும் பயன்படுத்திக்குவாங்க. அதே மாதிரி போர் இது பண்ணுறது, எந்த திசையிலேருந்து வரும், ஆபத்து வர்றது, இந்த மாதிரி அந்த காலத்தில் ராஜாக்களுக்கெல்லாம் பயன்படுறது. அதே மாதிரி வேட்டையாட போகும்பொழுது நமக்கு இந்த திசை நோக்கி போனால் வெற்றியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே அப்போ வந்து ராசிகள் இந்த திசைகள்லாம் பயன்பட்டுச்சு. சரிங்களா? ஸோ இந்த விஷயங்களை தான் நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல பார்க்க போகிற உடல் பாகங்கள். சரிங்களா? அது மேஷம் அப்படின்னா நம்மளுடைய மனிதம், அதாவது தலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? தலை பகுதியை நம்ம மேஷ ராசிக்கு குறிப்பிடுறோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிஷபம் முகம். ஸோ அடுத்து மிதுனம் மார்பு. கடக ராசி வந்து இதயத்தை குறிக்கக்கூடிய இடம். சிம்மம் வந்து வயிறு பகுதியை குறிக்கும். கன்னி வந்து இடுப்பு. துலாம் வந்து அடிவயிறு, நாபி அப்படின்னு சொல்லலாம், அடிவயிறு. விருச்சகம் வந்து ஆண் பெண் ஜனன உறுப்புகளை விருச்சகம் குறிக்குது. தனுசு தொடைகள், தொடைப்பகுதியை வந்து தனுசு ராசி ராசி தான் ஆளுமை இருக்குது தனுசு ராசிக்கு. மகரம் வந்து முழங்கால்கள். கும்பம் வந்து கணுக்கால்கள் வரும். மீனம் வந்து பாதத்தை குறிக்கக்கூடியது. அந்த அதாவது அந்த இடங்களில் அதனுடைய சொந்த இடமாக நம்ம கருதுகிறோம். ஸோ அதாவது எப்படின்னா இது பலன் சொல்லும் போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதை வந்து நீங்கள் ஜனனமே செய் மனம் அதாவது மனப்பாடம் செஞ்சு மனனம் செய்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? மேசம் தலை, ரிஷபம் முகம், மிதுனம் மார்பு, கடகம் இதயம், சிம்மம் வந்து வயிறு பகுதி, கன்னி இடுப்பு, துலாம் வந்து அடி வயிறு நாபி. அதுதான். விருச்சகம் வந்து ஆண் பெண்ணோட ஜனன உறுப்பு. தனுசு தொடைகள், மகரம் வந்து முழங்கால்கள், கும்பம் கணுக்கால், மீனம் வந்து பாதம். சரிங்களா? அம்மா அடுத்து ராசிகளுடைய கோள்கள் சொன்னோம் இல்லையா, அது அதாவது மேஷம் வந்து செவ்வாய், ரிஷபம் சுக்கிரன். நவகிரகங்களில் எந்த கிரகம் எந்த ராசிக்கு அப்படிங்கிறது தான். மேசம் செவ்வாய், ரிஷபம் சுக்கிரன், மிதுனம் புதன், கடகம் வந்து சந்திரன், சிம்மம் சூரியன், கன்னி புதன், துலாம் வந்து திரும்பவும் சுக்கிரன். அதாவது சூரியன் சந்திரன் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் ஒரே ஒரு ராசிகள் ஒரு வீடு அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணுவோம். மித்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு இரண்டு வரும். சரிங்களா? சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு வரும், செவ்வாய்க்கு இரண்டு, புதனுக்கு இரண்டு, சனி இரண்டு, குரு அதுவுமே இரண்டு ராசிகள் வந்து வரும்.
சரிங்களா? ஸோ கடகம் சந்திரன், சிம்மம் சூரியன், கன்னி புதன், துலாம் சுக்கிரன், விருச்சகம் செவ்வாய், திரும்ப தனுசு குரு, மகரம் சனி, கும்பம் சனி, மீனம் குரு. ஸோ இதுதான் கோள்களுடைய அவ அதாவது நவகிரகங்களோட ஆளுமை செலுத்தக்கூடிய முழு, அதாவது சொந்த வீடு அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். ஏன்னா அடுத்து வந்து பகை வீட்டில் இருக்குது அப்படின்லாம் ஜாதக பலான் பலன் சொல்லுவோம் இல்லையா, சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த வீட்டில் பகை பெறுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து என்ன நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த நான் இப்போ சொல்லியிருக்க ராசிகள் வந்து ராசிகளுக்கு இந்த கிரகங்கள், இந்த நவகிரகங்கள் வந்து சொந்த வீடு அப்படின்றத தான் எடுத்துக்கணும். திரும்பவும் ஒரு தடவை சொல்லிடுறேன். மேஷம் அப்படிங்கும்போது செவ்வாய், ரிஷபம் சுக்கிரன், மிதுனம் புதன், கடகம் சந்திரன், சிம்மம் சூரியன், கன்னி புதன், துலாம் சுக்கிரன், விருச்சகம் செவ்வாய், தனுசு குரு, மகரம் சனி, கும்பம் சனி, மீனம் வந்து குரு. சரிங்களா? இதுதான் அதனுடைய இது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது திசைகள் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? மேசம் வந்து கிழக்கு திசை, ரிஷபம் தெற்கு, மிதுனம் மேற்கு, கடகம் வடக்கு. சி திரும்ப அதே ஆர்டரில் வரணும். சிம்மம் கிழக்கு, கன்னி தெற்கு, துலாம் மேற்கு, விருச்சகம் வடக்கு. தனுசு வந்து கிழக்கு, மகரம் தெற்கு, கும்பம் வந்து மேற்கு, மீனம் வந்து வடக்கு. ஸோ கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, கிழக்கு, தெற்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பன்னிரெண்டையும் எழுதிக்கும் பொழுது ஈஸியாக உங்களுக்கு மெமரி ஆகிடும். சரிங்களா? மேஷம் கிழக்கு, ரிஷபம் தெற்கு, மிதுனம் மேற்கு, கடகம் வடக்கு. திரும்ப சிம்மம் வந்து கிழக்கு, கன்னி தெற்கு, துலாம் மேற்கு, விருச்சகம் வடக்கு. தனுசு கிழக்கு, மகரம் தெற்கு, கும்பம் மேற்கு, மீனம் வடக்கு. ஸோ இந்த திசைகள் அண்ட் உடலின் பாகங்கள், எந்தெந்த கிரகங்கள், எந்தெந்த நவ நவக்கோள்கள் வந்து எந்த ராசிக்கு அப்படிங்கிற இந்த மூணு விஷயத்தையும் இந்த பதிவில் நம்ம கொடுத்துருக்கோம். இதை எல்லாருமே மெமரி பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு நல்ல பதிவில் அடுத்ததில் நான் சந்திக்கிறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.